السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: أنا دعوة أبيكم إبراهيم عليه الصلاة والسلام. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷான் வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபரு தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், பெரியோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இஸ்லாமின் மாதமான இறுதி மாதமான துல்ஹஜ் மாதத்தினுடைய மூன்றாவது ஜும்மாவிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். இனி அடுத்து ஒரு புதிய வருட பிறப்பு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாழும் காலமெல்லாம் லா இலா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் சக்கராத் ஆறிலும் அந்த உன்னத கலிமாக்களை மொழியக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக.
வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாகும். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்ந்திருக்க சொன்னார்களோ, அது அத்துணையும் விட்டு அறவே விலகி இருக்கக்கூடியதாம். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை செலவுகள் சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினையும், வாழும் காலமெல்லாம் வானம் பூமியினுடைய ஆபத்துக்கள் ஆபத்துக்கள் திடீர் திடீர் ஏற்படக்கூடிய மரணங்களை விட்டும் நல்லதொரு பாதுகாப்பும், வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நிஜத்திலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும், முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ரௌலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய மாபெரும் பாக்கியத்தினையும், மேலும் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னென்ன துவாக்கள் கைரு பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துஆ செய்தார்களோ, அது அத்தனையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மனித சமுதாயத்தை படைத்து அவன் வாழ்வதற்குரிய அனைத்து நியாமத்துக்களையும் அருள்கொடைகளையும் பரிபூர்ணமாக தந்திருக்கிறான். நாம் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு டெஸ்ட் எக்ஸாம் போன்று, ஒரு சோதனை கூடம் போன்று இருக்கிறது. அவனுடைய ஹயாத்தும் மௌத்தும், யார் நல் அமல்கள் செய்கிறார்களோ, நற்காரியங்கள் செய்கிறார்களோ அவர்களை நான் தேர்ந்தெடுப்பதற்காக வேண்டி இந்த ஹயாத்தை மௌத்தை நான் கொடுத்திருக்கிறேன், சோதிப்பதற்காக கொடுத்திருக்கிறேன் என்பதாக சூரத்துல் முல்கினுடைய முதல் அத்தியாயத்தில் நாம் பார்க்கிறோம். எனவே வந்தோம், வாழ்ந்தோம், சம்பாதித்தோம், சாப்பிட்டோம், மரணித்தோம் என்றும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது தடம் பதிக்க வேண்டும், தடயம் இருக்க வேண்டும், தாக்கம் இருக்க வேண்டும். ஏதோ இவரும் ஒன்றாது பத்தோடு பதினோரு நாளா வந்தாரு, ஏதோ இவ்வளவு சம்பாதிச்சாரு, உங்க குடும்பம் பெருசு, வாழ்ந்தாங்க போனாங்க என்று இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு சாதனைக்குரியவர்களாக, பின்வரக்கூடியவர்கள் போற்றுபவர்களாக, புகழ்பவர்களாக, பின்பற்றக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதை தான் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவும் சரி, குர்ஆனிலே நிறைய இடங்கள் நமக்கு சொல்லித் தருவான். வாழ்க்கையில் தடம் பதிக்க வேண்டும், தடயம் இருக்க வேண்டும், அதனுடைய தாக்கம் பின்வரக்கூடியது இருக்க வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஏதோ வந்தோம் போனோம் இல்லாமல் அந்த ஹயாத், இந்த வாழ்க்கையை அமல்கள் மூலியமாக அலங்கரித்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்று நாளை சொர்க்கத்தில் நாம் புக வேண்டும், கபருக்கு நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்கிற ஆகிரத்துடைய நினைவோடு நாம் வாழ வேண்டும். ஆகிரத்துடைய இந்த ஹயாத் என்பது ஒரு சிறிது காலம்தான். அந்த மறுமையுடைய வாழ்க்கை இருக்கிறது, அது சிறந்தது, முடிவுறாத வாழ்க்கை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லிக் கொண்டே போகுவான். கிட்டத்தட்ட இருபத்தைந்து நபிமார்களுடைய வரலாறுகளுக்கு பின்னால் அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லி காண்பிப்பான். வ தரக்னா ஃபில் ஆகிரீன், பின் வரக்கூடியவர்கள், அதாவது இந்த உம்மத்தே முஹம்மதியா இனி வரக்கூடிய எத்தனை பேர் இருந்தாலும் சரி, பின் வரக்கூடிய அத்தனை பேரும் இந்த நபிமார்களை பேசுவார்கள். அவங்க அந்த மாதிரி நமக்கு வாழ்ந்து காண்பிச்சுட்டு போனாங்க. எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், இந்த தீனை எப்படி பரக்க பரப்பணும், எப்படி ஈமானை பலப்படுத்தணும் என்பது குறித்தெல்லாம் நபிமார்கள் நமக்கு வாழ்ந்து ஏகத்துவத்தை எத்தி வைத்து சுன்னத்து முறைகளை பேணி அழகாக வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் நாம் இந்த வாழ்க்கையை சிறப்பான முறையில் வாழ வேண்டும், அமல்களால் அலங்கரிக்க வேண்டும். குறிப்பாக குறிப்பாக அல்லாஹ்வுடைய அச்சம் பயம் இருக்க வேண்டும். இன்னைக்கு அது இல்லை. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை. யார் என்ன சொல்வா, யார் நம்மளை என்ன கேட்க முடியும்? அதற்கு முந்தைய வாரம் நடந்த அந்த விமானத்தினுடைய விபத்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டுகிறது. என்னங்க, இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ல இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் காலி. அது அந்த பிளைட்டு போய் மோதி அந்த இடம் ஹாஸ்டல் என்று சொல்லப்படக்கூடிய அங்கே ஒரு பத்து பதினஞ்சு பேர் காலி. அங்கே படிக்கக்கூடிய டாக்டர்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு காயம். ஒரே ஒருவன் மட்டும் அவன் எக்ஸிட்ல இருந்தனால பிளைட்டு அங்கே போய் ஆக்சிடென்ட் இறங்குற அந்த தருணத்தை அவர் எகிரி குதிச்சுட்டார். நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த முடிவுற அந்த மரணம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடிக்கடி நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பான். நீ வானத்துல பறக்கலாம், தண்ணீர்ல இருக்கலாம், உலகத்துல இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம், பெரும் பெரும் கோட்டையில இருக்கலாம். மௌத்து உனக்கு வந்துருச்சு, நேரம் வந்துருச்சுன்னா ஒரு நிமிஷம் முந்தாது பிந்தாது, அது நீ பறந்துகிட்டே இருந்தாலும் உனக்கு மௌத்து வந்துரும் என்பதை வல்லாஹு காலிபு பி அம்ரிஹி, அவர் அவருடைய விஷயத்தில் மிகைத்தே தீருவான் என்கிற உன்னத பாடத்தை நமக்கு கற்றுத் தருகிறது. ஒரு கோளாறும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃப்ளைட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லாம் சரி செஞ்சு தான் போயிருக்கிறாங்க. எல்லாம் சரி சரியான தகவல்லாம் அதுக்கடுத்தடுத்து கொடுத்தாங்க, பார்த்துருப்பீங்க. அப்போ அல்லாஹ் நாடி விட்டால் அதிலே சின்ன சின்ன பச்சிளம் குழந்தைகள் இரண்டு பேர், பதினைந்து பதினாறு சுமார் சிறார்கள் இருந்தாங்க, ஆண்கள் இருந்தாங்க, பெண்கள் இருந்தாங்க, முதியவங்க இருந்தாங்க, எல்லாரும் அவுட். பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ரொம்ப மோசமாகவே இருந்துச்சு. அப்போ மவுத்து என்பது அது எப்போ யாருக்கு எப்படி வேணா எந்த சூழ்நிலை வேணா எங்க வேணா வரும் என்பதை அல்லாஹ் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறான், காண்பித்துக் கொண்டே இருக்கிறான். ஒழுங்கா என்னை அச்சப்படு, என்னை பயப்படு, மார்க்கத்தை சரியான முறையில பின்பற்று, அதனால பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத்தை கரெக்டா பேணி வாழு, எனக்கு என்ன நீ போன போக்குல வாழாத, ஒரு சமயத்தில் நான் பிடித்து விடுவேன், என்னுடைய பிடி கடுமையாக இருக்கும், பார்த்துக்கோ, மறுபடியும் கொரோனா வருது எல்லாம் சொல்லி காமிக்கிறோம்.
வருதா இல்லையா? அப்போ அவனுடைய அச்சத்தோடு வாழ்ந்தால் மட்டும்தான் அவனுடைய பயத்தோடு மறுமை இருக்கிறது, கபர் இருக்கிறது, இதற்கு பின்னால் நிரந்தர வாழ்க்கை சொர்க்கம் இருக்கிற என்கிற அந்த உன்னத உணர்வுகளை நாம் உணர வேண்டும். சம்பாதிச்சோம், வாழ்ந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், எந்திரிச்சோம், தொழுதோம், வந்தோம், போனோம் இல்லாம நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. இஸ்லாம் என்று சொன்னால் அமைதியான மார்க்கம். இஸ்லாம் என்றாலே அமைதி. அப்ப அப்படி அல்லாஹ் எல்லா விதமான கயிறு பரக்காத்துகளையும் இதிலே பரிபூர்ணமாக ஆக்கி வைத்திருக்கிறான். நிம்மதியான வாழ்க்கையை தந்திருக்கிறான். இன்னைக்கு மீண்டும் மீண்டும் அச்சுறுத்தப்படுகிறார்கள். அங்கே பலஸ்தீன்ல நம்முடைய மக்கள் எல்லாம் கொன்று குவிச்சாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஆப்பு வைக்கிறாங்களா இல்லையா? ஈரான்ல இருந்து குண்டை போடுறாங்களா இல்லையா? நாங்க இந்த உலகத்திற்கு வந்ததுக்கு வந்து நாங்க வாழ்றதுக்காக வரல. அந்த ஈரான் நாட்டினுடைய அதிபர் சொல்றாரு, முஸ்லீம் அவரு என்ன சொல்றாரு, நாங்க அல்லாஹ்வினுடைய பயணத்திற்காக நான் வந்திருக்கோம், அல்லாஹ்வை சந்திக்கிறது தான் இங்க வந்திருக்கோமே. எனவே நீ எவ்வளவு வேணா ஆட்டம் போடலாம், நீ எவ்வளவு பெரிய இஸ்ரேலாக இருக்கலாம், நாங்க எவ்வளவு பெரிய ஏவுகணை வச்சு உன்னை தகர்த்துவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய செய்திகள் நம்ம பார்க்கிறோம். முன்னாடி செஞ்சதுக்கு பின்னாடி எல்லாம் காமிப்போம், கொஞ்சம் கொஞ்சம் விட்டு பிடிப்பான். அல்லாஹ் எப்படி சொல்றான் குர்ஆன்ல, சனஸ்ததிரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன், நீங்கள் அறியாத விதத்தில் உங்களை விட்டு விட்டு நான் பிடிப்பேன் என்பதாக சொல்றான். பிடிச்சான்ல, முன்னாடி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எத்தனை லட்சக்கணக்கான குழந்தைகள் இருந்து பெரியவர்கள் கொன்று குவிச்ச. அங்க அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒரு ஊரே இல்லாம பத்து நாள் ஆக்கி காமிச்சான் அல்லாஹ். இப்ப அதே மாதிரி இன்னைக்கு இஸ்ரேல்ல நம்முடைய பலஸ்தீன்ல மக்கள் இன்னைக்கு கொன்று குவிக்கிறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க வாரந்தோறும் அந்த நியூஸை பார்க்கிறோம். சாப்பாடுக்கு வழி இல்லை, மருத்துவத்திற்கு வழி வழி இல்லை, உடைக்கு வழி இல்லை, தங்கறதுக்கு வழி, எதுவுமே வழி இல்லை. பிள்ளைங்கெல்லாம் தட்டத்துக்கு நிக்கிறாங்க. வாரம் வாரம் அந்த வீடியோ நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம எந்த அளவுக்கு சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான், நம்மளை எந்த அளவுக்கு எல்லா விதமான ஞாபகத்தையும் கொடுத்து வைத்திருக்கிறான். நாம் ரப்பை பயப்படுகிறோமா, அஞ்சுகிறோமா யோசிச்சு பார்க்கணும். இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் வாழ்க்கையில் நிறைய தடயங்களை நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு மனிதர், அவர் ஒரு தனி மனிதர் அல்ல, கான உம்மத்தன் வாஹிதா, அவர் ஒரு உம்மத்து என்பதாக ஒரு சமுதாயத்தினுடைய வேலையை ஒரு தனிநபர் செய்துவிட்டு சென்றிருக்கிறார். அல்லாஹ் அக்பர். குர்ஆன்ல சொல்றான், வ தரக்னா ஃபில் ஆகிரின், அவர்களை குறித்து பின்வருபவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இன்னைக்கும் அத்தையாத்தம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அத்தையாத்துல அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கம்மா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம். அத்தையாத்துல இது ஓதலாம் தொழுகவே கூடாதுன்னு இருக்கு.
தரூத் இப்ராஹிம் ஓதணும். அப்போ கியாமத் நாள் வரைக்கும் நம்ம ஓதிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு வருஷத்தினுடைய இறுதியில் துல்ஹஜ் மாசம் வரும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒட்டுமொத்த மெம்பர்லையும் பேசப்படுவாங்க. எல்லா பள்ளிவாசல்களிலும் எல்லா மெஹரா முசல்லாவிலும் அவர்கள் அவருடைய வார்த்தையை பேசாமல் அவருடைய இப்ராஹிம் என்கிற பெயரை கேட்காமல் நம்மால் கடக்க முடியாது என்கிற உயர்ந்த கோட்பாடினை அவர்கள் நிறுவி சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல பேசணும். ஹஜ்ஜுடைய எல்லா விஷயத்தையும் நீங்க எடுத்து பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சம்பந்தப்பட்டிருப்பாங்க. ஏன் காபத்துல்லாவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெரிய தடை, அவங்களும் அவங்க மகனார் சேர்ந்தானே கட்டினாங்க. பக்கத்திலே மக்காமே இப்ராஹிம் என்று அவருடைய கால் தடம் பதிக்கப்பட்டிருக்கிறது. இது ரெண்டுத்தையும் எப்பயுமே பிரிக்க முடியாது. இப்ராஹிமை பிரிக்க முடியாது. அல்லாஹ் வத்தகத இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிமை நான் உற்ற நண்பனாக எடுத்துக்கொண்டிருக்க அல்லாஹ் சொன்னான். அவருடைய தக்குவா, அவருடைய ஆன்மீகம், அவருடைய அந்த பயணம், அவர்கள் எது சொன்னாலும் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்படக்கூடிய, சரண்டர் ஆகக்கூடிய அந்த தன்மை, குடும்பமே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட குடும்பம். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏகப்பட்ட தடயங்களை இந்த சமூகத்திற்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். இதற்கு முன்னால் முந்தைய வாழ்ந்த சஹாபாக்கெல்லாம் என்ன விட்டு விட்டு சென்றிருக்கிறாங்க, என்ன த தடயத்தை பதித்திருக்கிறார்கள் என்று நாம் யோசித்து பார்க்கிறோம். தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு உயர்ந்த சஹாபி அவர். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு ஜும்மா குத்துபா நிகழ்த்ததுக்கு அந்த மெஹராப்ல ஒரு கட்டையில ஏறி நின்று குத்துபா நிகழ்த்துவாங்க. அந்த கட்டை ஒரு மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும். எப்படிங்க ஆடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி கூட பல ஜும்மால நம்ம சொன்னோம். அப்புறம் தமீமுத்தாரி ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டில ஒரு இதாரு நாயம் ஸல்லல்லாஹு அவங்க கேட்கிறாங்க, ஒரு சிறந்த மெஹராப் இருக்கிறது, படிக்கட் போன்று ஏறி உட்கார்ந்து நம்ம குத்துபா நிகழ்த்தலாம், அரபியில பேசலாம், மக்களுக்கு பிரசங்கம் செய்யலாம், இந்த மாதிரி ஒரு ஊர்ல நான் பார்த்தேன், அதை நம்ம கொண்டு வரலாமா, அதை வந்து நம்ம செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அது கொண்டு வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு அவர் அந்த ஊர்ல போய் அதுக்கு யார் யாரெல்லாம் பார்க்கணுமோ மர தச்சு வேலை செஞ்சு அதை சரியான முறையில ரெடி பண்ணி கொண்டு வந்து மதீனால பொருத்தப்பட்டுச்சு. அப்புறம் அந்த ஆடிட்டு இருந்த அந்த நகரா கட்டையை எடுத்து அங்க உள்ளேயே அங்க முதல் சப்ல எங்கேயோ அது ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறது, அது புதைச்சு வைக்கப்பட்டிருக்கு என்பதை நம்ம பார்க்கிறோம். அது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வைத்த மஹப்பத். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தட்டி கொடுப்பாங்க, இத்தனை நாள் ஏன் மகன் நின்று நீங்க குத்துபா நிகழ்த்துனீங்க, இப்ப புதுசா ஒரு மெம்பர் மெஹரா வந்தோடனே என்னை வந்து இங்க வச்சு தனியா ஓரமா வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த மெம்பர் அழுததை சஹாபாக்கள் பக்கத்துல இருந்து பார்த்ததை முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி வந்து அதை தடவி கொடுத்து சமாதானப்படுத்துவதை, உச்சகட்ட மொஹப்பத்தை ஒரு கட்டை வெளிப்படுத்தியிருக்கிறதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சமுதாயம் மிகப்பெரிய ஒரு செய்தியை சொல்றாங்க. அப்போ உலகம் முழுக்க பள்ளிவாசல்களில் மெஹராப் இருக்கிறது, மெம்பர் இருக்கிறது. அதை ஏற்படுத்தி தந்த முதல் தடயத்தை, தாக்கத்தை ஏற்படுத்தினது யாருங்க? தமிமுத்தாரி ரலியல்லாஹு அவர்கள் மூலியமாக தான் அது கிடைத்தது. அதனால பெருமாள் ஆலோசனை செய்யப்பட்டு புதிதாக அந்த படிக்கட் மூலியமாக ஏற்படுத்தப்பட்ட அந்த மெஹராப் அது தமிமுத்தாரி ரலியல்லாஹு அவங்க மிக பெரிய அவங்களுடைய தடயத்தின் தாக்கத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி நிறைய சஹாபாக்கள் நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகளார், ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய வஃபாத்தினுடைய நேரம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க கற்பொழுக்கத்துல மிக உயர்ந்தவர்கள், வெட்கத்தில் உச்சகட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு மகளார். அவருடைய வஃபாத்துடைய நெருக்கத்துல அந்த அம்மா ரொம்ப வெட்கப்படுறதுனால என்ன சொன்னாங்க, ஜனாசாலாம் ஒரு பாடையில மாதிரி வச்சு எடுத்துட்டு போறாங்க, அது நாலு பேர் பார்க்குற மாதிரி இருக்கு, உடல் உறுப்புகள்லாம் நம்ம கனெக்ட் பண்ண முடியும், கை பெருசா இருக்கு, உடல் பெருசா இருக்கு, குண்டா இருக்கு, இதெல்லாம் தெரியும், நீ என்னதான் கப்பம் துணியை சொத்துனாலும் தெரியும். அப்போ பாத்திமா ரலியல்லாஹு அவங்க வந்து இந்த விஷயத்துல அஸ்மாட்ட சொல்றப்போ, நான் அபூசீனியா நாட்டுக்கு போனேன். அஸ்மா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நான் அபூசீனியா நாட்டுக்கு போனேன், அங்க மௌத்தாகிற மௌத்தாகக்கூடிய அத்தனை நபர்களையும் ஒரு சவ பெட்டி மாதிரி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிற சந்துக்கு பெட்டி, அதை உள்ள ஜனாசா வச்சு அது மேல துணியெல்லாம் போட்டு மூடி அதை எடுத்துட்டு போறாங்க. அது தெரியாது, கா தலையும் தெரியாது, காலும் தெரியாது. அப்படி இருந்தும் பாத்திமா சொன்னாங்க, இது நல்லா இருக்கு, இதுல கூட என்னுடைய உறுப்பு பாகங்கள் எதையும் வெளியே தெரியாத மாதிரி நீங்க அதை எடுத்துட்டு போய் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உச்சகட்ட வெட்கத்தை கற்பொழுக்கத்தில் உயர்ந்தவர்கள் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அவங்க அவங்களுடைய ஈமானை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப கூட என்ன சொன்னாங்க, பொதுவா ஆண்களுக்கு ஜனாசாவுடைய துணி ரெண்டு, பெண்களுக்கு அஞ்சு. அஞ்சு துணியை போட்டு என்ன கரெக்டா சுத்தி இருக்கு, அஞ்சு துணியை போட்டு கரெக்டா ஒரு பிட்டு கூட வெளியே தெரியக்கூடாது. அதற்கு பின்னால் அந்த அஸ்மா ரலியல்லாஹு அவங்க சொன்ன சந்தூக்கு பெட்டியில் வைத்து அதுக்கு மேல துணியை போட்டு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கும் அதே சந்தூக்கு பெட்டி தான். இது யாருங்க ஏற்படுத்தி கொடுத்தது? மிகப்பெரிய ஒரு தடயமும் தாக்கமும் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் வந்தது அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலியமாக. இப்படி ஏராளமான தடயங்களை, தாக்கங்களை வந்தோம் வாழ்ந்தோம் சாப்பிட்டோம் உறங்கினோம் தூங்கினோம் அல்லாமல் நாம் வந்த வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக பின்வரக்கூடியவர்களுக்கு அது பயனாக ஆக வேண்டும், அது மக்களுக்கு ஏதாவது ஒரு பின்பற்றுதல் இருக்க வேண்டும் என்பதை தான் இதற்கு முன்னால் வாழ்ந்த அத்துணை நபிமார்களும் செய்து காட்டினார்கள்.
ஹஸரத் உஸ்மானே கனி ரதியல்லாஹு, இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிற குர்ஆன் அவங்க ஏற்படுத்தி கொடுத்தது. ரஸ்மே உஸ்மானி, முசஹப் உஸ்மானி, நம்ம குர்ஆன் அழகா வச்சு ஓதுறமே. அன்னைக்கெல்லாம் ஓலைச்சுவடியில இருந்துச்சு, சுஹூஃபுகள் ஏடுகளாக இருந்துச்சு, நிறைய ஊர்ல நிறைய வார்த்தைகளாக இருந்துச்சு குர்ஆன். அல்லாஹு அக்பர். எப்படிங்க, ஒரு கருத்து தான், ஆனா என்னது அரபி வேடு, பல மாற்றங்கள்ல இருந்துச்சு. அப்போ இந்த விஷயத்தை உதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த சாபி, இந்த மாதிரி நான் ஒரு ஊருக்கு போனேன், பல ஊர்ல பார்த்தா குர்ஆன் ஒண்ணுதான், கருத்து ஒண்ணுதான், சில வார்த்தைகள் எழுத்துக்கள்லாம் மாற்றம் ஏற்படுது, இதனால் மக்களுக்கு மத்தியில் பிளவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலத்துல அப்சா ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய மகளாட்ட இருந்து சில ஒரிஜினல் பிரதி சுஹூஃப் இருந்துச்சு, அதெல்லாம் கொண்டு வந்து ஒன்று சேர்க்கப்பட்டு தொகுக்கப்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க காலத்துல இருந்துதான் இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய அத்துணை குர்ஆனும் அவர்கள் உருவாக்கி தந்தது முஸ்ஹபே உஸ்மானி. அப்ப எங்கெங்கெல்லாம் மாற்றமாக பல வார்த்தைகளாக பல விஷயங்களாக குர்ஆன் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து எரிச்சிட்டாங்க. ஏன்னா எப்பயே நிறைய பசாது இருக்கு. இன்னைக்கும் தனி குர்ஆன் சில பேர் வச்சிருக்கிறாங்க, அல்லாஹ் காப்பாற்றணும், யாரும் சொன்ன அவசியம் இல்லை. அப்போ இன்னைக்கும் உலகத்திலே ஒரு குர்ஆன் தான் அல்லாஹ் கொடுத்த அந்த வஹி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அண்ணா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காண்பித்த இன்னைக்கு நாமெல்லாம் ஓதக்கூடிய இந்த குர்ஆன் அல் குர்ஆனுல் கரீம், இது ஒண்ணுதான் உலகத்திலேயே. அதுதான் ஒட்டுமொத்த இருநூறு கோடி மக்களுக்கும் அந்த ஒரு குர்ஆன் தான். இது எந்த மாற்றமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை, ஒரு புள்ளியை மாற்ற முடியாது, உள்ள சேர்க்கவும் முடியாது, நீக்கவும் முடியாது. இன்னைக்கு ரெண்டு ஆயத்துக்கள் எடுத்துட்டாங்க. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு தனி குர்ஆன் வச்சிருக்கிறாங்க, அல்லாஹ் காப்பாற்றணும். அப்ப என்ன சொல்றேன்னா, இந்த தாக்கத்தை மாற்றத்தை மக்களுக்கு மத்தியில் புரட்சியை ஏற்படுத்தியது. இன்னைக்கு நாம் ஓதக்கூடிய அந்த முஸ்ஹபே குர்ஆனி நம்முடைய கையிலே தவழ்வதற்கு காரணம் உஸ்மானே கனி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப குர்ஆன்ல இருந்து, சந்தூக்கு பெட்டியில இருந்து, மெஹராப்ல இருந்து ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு தாக்கத்தை மாற்றத்தை தடயத்தை விட்டு போனாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல அதான் சொல்றான், இன்னா நஹ்னு நுஹீல் மௌத்தா, நிச்சயமாக நிச்சயமாக நாம் மௌத்தான போனவர்களை உயிர்ப்பிக்க செய்வோம். வ நஹ்னு கத்தமு மா கத்தமு வ ஆசாரஹும், நீங்கள் முற்படுத்தி வைத்து வைத்ததை, நீங்கள் விட்டு சென்றதை நாம் தெளிவான கிதாபிலே பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அப்ப விட்டு சென்றது ரொம்ப முக்கியம். நம்ம நன்மையை விட்டு சென்றாலும் அது பதிவுல இருக்கு, தீமையை விட்டு சென்றாலும் அது பதிவுல இருக்கு. அல்லாஹ் பதிவு செஞ்சு வச்சிருக்கான் லவ்ஹுல் மஹ்ஃபூழ் பலகையில. எனவே நன்மையான காரியத்தை விட்டு செல்ல வேண்டும், அது பின்வரக்கூடிய மக்களுக்கு பயனாக இருக்க வேண்டும் என்பதை தான் இவ்வளவு விஷயங்களை நாம் சொல்லிக் கொண்டே போகிறோம். அது மட்டுமல்ல, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி ஒரு நபி ஒரு ஒரு நபி இருந்தாங்க. அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சுவற்றை ஏற்படுத்தினாங்க, இரும்பு பாலங்களாக. சூரத்துல் கஹ்ஃபில் ஒரு பக்கம் அளவு அல்லாஹ் பேசுவான். மிகப்பெரிய ஒரு தடயங்கள், ஒவ்வொரு நபிமாரும் ஒரு தடயத்தை ஏற்படுத்தினாங்க.
அந்த வரிசையில்தான் நம்முடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மிகப்பெரிய ஒரு உம்மத்தை உம்மத்தாக இருந்து செயல்பட்டு ஹஜ்ஜுடைய அத்துணை விஷயங்களும் அவர்களால் மறக்க முடியாது. குர்பானி, காபத்துல்லா, அங்கே மக்காமே இப்ராஹிம், எல்லா விஷயத்தையும் நம்ம எடுத்து பார்த்தா இந்த துல்ஹஜ் மாதத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைக்காமல், அவர்களை பற்றி பேசாமல், குத்துபா ஓதாமல் நம்மால் கடக்க முடியாத மிகப்பெரிய ஒரு தடயத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். இன்னைக்கு நாமெல்லாம் கத்னா செய்கிறோமே, இந்த கத்னாவை ஏற்படுத்தி தந்தவர்கள், சுன்னத்தை ஏற்படுத்தி தந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர் பத்து பதினோரு சுன்னத்தை அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி அப்படியே செய்வாங்க. ஒரு தடவை அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க சஹ சபைக்கு வருகிற பொழுது பள்ளிவாசல் வருகிற சுத்தி சஹாபாக்கெல்லாம் இருந்தாங்க. நல்லா மீசையெல்லாம் அழகா கத்தரிச்சு ஒரு கூர்மையா அழகா ரெடி பண்ணி முடியெல்லாம் வெட்டிட்டு அழகா வந்தாங்க. சஹாபாக்கெல்லாம் ஆச்சரியமா கேட்டாங்க, இது என்ன அழகா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கே அப்படின்னு கேட்டப்போ, ஹாக்கதா ஃபஅல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படிதான் மீசை வச்சிருந்தாங்க, அவங்க இப்படிதான் முடி வெட்டினாங்க அப்படின்னு காமிச்சாங்க. எங்க போனாலுமே அதனால பெருமானா ஸல்லல்லாஹு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவர் தந்தை, அவர் இப்படி செய்தார், இப்படிதான் செய்ய சொன்னார் என்பதை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காபத்துல்லா, மகாமே இப்ராஹிம், சஃபா மர்வா, ஹஜ்ஜுடைய அனைத்து கிரியைகளும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குறித்து பேசப்படுகிறதோ, காபத்துல்லா கட்டிய பின்னாடி அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன், இந்த இடத்திலே ஒரு நபி வர வேண்டும், யாரெல்லாம் நீ நபியை அனுப்புவாயாக என்று துவா செய்து அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அவர்கள் செய்த துவாவாலத்தான் அண்ணலாரே வந்தார்கள் என்பதை மிகப்பெரிய தடயம் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்கிறோம். அதே தான் நாயம் ஸல்லல்லாஹு எப்படி சொல்வாங்க, அன தஅவத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவாவால தான் நானே வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ விளங்குதுங்களா? வந்தோம் வாழ்ந்தோம் போனோம் இல்லாமல் நாளை மறுமையிலே ஒரு நிரந்தர வாழ்க்கை இருக்கிறது. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது ஏதாவது ஒரு கல்வி தடயங்கள், ஏதாவது ஒரு ஸ்தாபனங்கள், ஏதாவது ஒரு மதரசாக்கள், அல்லது மக்களுக்கு பயன்படக்கூடிய ஏதாவது ஒரு நீர், குளம், ஏரி, கிணறு ஏதாவது அவர்கள் பயன்பெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இல்மு நாலேஜ் ஒட்டுமொத்த மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை தான் அதனால பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழி காமிச்சாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதுல ஆக உச்சகட்டத்தில் இருக்காங்க. ஒரு சாமி வந்தாங்க, ஹைருல் பரியா, தரணியிலே சிறந்த ஒரு மனிதர் யாருன்னு சொன்னா அது நீங்க தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அண்ணலம் பெருமானா சொல்லாத தரணியில மட்டும் இல்ல, உலகத்துல இம்மை மறுமையில எல்லாத்துலயும் அண்ணலம் பெருமானா சொல்லா சொன்னா அவங்க உயர்ந்தவர்கள், மிக சிறப்பிற்குரிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள் தரணியிலே சிறந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எல்லாத்துலயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இணைச்சே சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம தொழுகையில அத்தையாத்துல ஓதிக்கொண்டே இருக்கிறோம், கியாமத் நாள் வரைக்கும் ஓதிக்கொண்டே இருப்போம். ஒரு தடவை அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரப்பிள்ளை ஹசன் ஹுசைனுக்கு அவங்க உடம்பு சொல்லி துவா ஓதி விட்டாங்க.
அவுதி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மா இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்த் வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். துஆ ஓதி விட்டு ஹசன் ஹுசைன் பேர பிள்ளைகிட்ட சொல்றாங்க, இப்படிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய மகன் இஸ்மாயிலுக்கு இப்படிதான் ஓதி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் சின்ன சின்ன விஷயத்தை கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய தந்தை இப்படிதான் செஞ்சாங்க, அதனால நானும் உங்களுக்கு இப்படி செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய தடயங்கள் தாக்கங்கள் மக்களுக்கு மத்தியில் ஒரு பேசும் பொருளாகவே தரக்கனாஃபில் ஆகிரி பின் வரக்கூடியவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக இந்த துல்ஹஜ் மாசத்தை அல்லாஹ் வைத்து விட்டான். எனவே துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து கடைசி வரைக்கும் இந்த ஒரு மாசம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்ல வாழ்க்கை முழுக்க அவர்களை மறக்க முடியாத இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை தான் அவர்கள் விட்டு சென்ற தடையும் தாக்கமும் அல்லாஹ் அந்த தடயங்களை பதிவு செய்து வைத்திருக்கிறான். எனவே நாமும் மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மந்தம் போல நாம் தடம் பதிக்க வேண்டும். இந்த மக்களுக்கு மத்தியிலே ஏதாவது ஒரு தடயத்தை தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அது கல்வியின் மூலமாக அல்லது ஏதாவது ஒரு பொருட்களின் மூலமாக நாம் விட்டு செல்கிற பொழுது அது பின்வரக்கூடிய சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அது போன்று நாமும் சிறப்பாக வாழ்வதற்கு அருள் பாலிப்பானாக. தடயங்களை தாக்கங்களை பின்வரக்கூடிய மக்கள் அதை பயனடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. திடீர் ஏற்படக்கூடிய மரணங்கள், மௌத்துக்கள், விபத்துகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அவனுடைய அச்சத்தையும் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளையும் சரியான முறையில் பேணி தொழுகைகளை கடைபிடித்து ஈமானை பலப்படுத்தி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.